நாலு பல்லுங்க.
நாலு பல்லுங்க.
முதலீட்டு இடையில வாங்கினது நாற்பத்தஞ்சுக்கு முப்பத்தாயிரத்துக்கு கேட்குறாங்க.
ஆ ஆ
இப்போ பத்தாயிரம் தள்ளி கேட்குறாங்க.
ரெண்டு ரெண்டு ஜோடியில் முப்பது ரூபா பணம் போகுது.
ரெண்டு ஜோடியில் முப்பது ரூபா போயிருதுங்க.
நாட்டு மாடு விற்கிது முப்பது, இருபது, இருபத்தஞ்சி இப்படி தான்.
இப்போ கம்மி.
ரொம்ப கம்மி மாட்டு விலை, ரொம்ப கம்மி, ரொம்ப தரக்குறைவா விற்கிது.
கம்மி.
நிலவரம் சுமாராக தான் போயிட்டுருக்குண்ணா.
அது ஐம்பது ரூபாங்க சாட்டை. பெல்ட் வந்து அறுபது ரூபா, மணி ஐம்பது ரூபா, முப்பது ரூபாங்க.
அந்தியூர் வெத்தலை. அந்தியூர் ஃபேமஸ் வெத்தலை தான். ஆ ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்னைக்கு மீண்டும் அந்தியூர் மாட்டு சந்தை. ஆக்சுவலாக வந்து இவ்வளோ நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் மாட்டு சந்தைக்கு வந்திருந்தோம். கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமை வந்திருக்கிறோம். இன்றைக்கி நல்ல ஃபுல்லான க்ரௌடு, நிறைய மாடுகள் இருக்குது. இன்றைக்கி சந்தை எப்படி இருக்குது, இன்றைக்கி சந்தை எப்படி இருக்குது, இன்றைக்கி நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். நம்ம சேனலை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கெல்லாம் நிறையா மாடுகள் இருக்குது. இன்னும் நிறைய கன்றுகள். நான் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆ நம்ம அந்தியூர் தாங்கண்ணா.
அந்தியூர் தாங்க. இன்றைக்கி விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்கண்ணா?
ஆ விலை ஒரு சுமாராக தான் போயிட்டு இருக்குங்கண்ணா.
சுமாராக தான் போயிட்டு இருக்குதுங்க. எல்லாமே கொடுக்குறதுங்களா?
ஆ கொடுக்குறதாங்க.
என்ன வேலை சொல்லுங்க அது?
ஏதுங்க பதினாலு ரூபா சொல்லு.
பதினாலு ரூபா
பதினாலு
சரி சொல்லுங்க.
எப்படி வச்சுங்க?
பத்து ரூபா நோட்டு சொல்லுங்க.
எடுக்கலாம். கண்ணு பாருங்க. ஆ ஓடி பாருங்க. விலையில் விட்டு பாருங்க. எவ்வளோ சட்டை பாருங்க. அனுசரிச்சுக்கலாம். நல்லா இருந்தால் கொண்டு போங்க.
நாம கோயம்புத்தூர் கொண்டு போகணும்ண்ணா, அனுசரிச்சு சொல்லுங்க.
பதினாலு ரூபா சொல்லு.
கொஞ்சம் உடச்சு சொல்லுங்க, அதை கோயம்புத்தூர் கொண்டு போகலாம்.
இல்லைன்னா உடச்சலாம், உடச்சிடலாம்.
ஆ வேலைக்கு பத்தாதுங்கண்ணா.
இருந்தா
நீங்கள் வந்து anthiyur தாங்களாங்கண்ணா?
ஆ anthiyur தான்.
எத்தனை வருஷமாக இந்த தொழிலுக்கு வந்துட்டுருக்குறீங்கண்ணா?
நாங்கள் பத்து ப பத்து வருஷமாக இருக்குங்க.
பத்து வருஷமாக. வார வாரம் சந்தைக்கு கொண்டு வந்துடுவீங்க.
ஆ வாரம் வாரம் இங்கே தான் கொண்டு வருவோம்.
சரி, உங்கள் பேருங்கண்ணா?
சேகருங்க.
சேகருங்க. சரி. ஆ இன்றைக்கி வந்து anthiyur சந்தை உண்மையாலுமே களை கட்டி இருக்குது. கயிறு சாட்டை ஃபுல் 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 க்ரௌடு. இன்றைக்கி தான் ஆக்சுவலாக சந்தை வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டத்தோடு இருக்குது.
நாங்கள் முப்பது வருஷமாக வரேன்.
முப்பது வருஷமாங்கண்ணா. இன்றைக்கி வியாபாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்கண்ணா?
இன்னைக்கு கொஞ்சம் மதமாக தான் போயிட்டு.
இன்றைக்கி கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருக்குதுங்கண்ணா. இப்போது இன்றைக்கி நாட்டு மாடெல்லாம் நிறைய இருக்குங்களாண்ணா? இல்லை விலை இல்லைங்க.
நாட்டு மாடு இருக்குதுங்க, விலையில்லை. நாட்டு மாட்டுக்கெல்லாம் விலையே இல்லை.
என்ன விலைக்கு போயிட்டு இருக்குதுங்கண்ணா இன்றைக்கி நாட்டு மாடெல்லாம்?
நாட்டு மாடு இன்னைக்கு நல்ல மாடு ஐம்பது ரூபா, ஐம்பது நாற்பது.
ஐம்பது ரூபா. இந்த ஐயா வச்சிருக்கிறாரு இல்லைங்க,
ஐயா வச்சிருக்கிறது ஒரு நாற்பது ரூபாய்க்கு.
நாற்பது ரூபாய்க்கு.
நாலு பல்லு
ஐயா நாட்டு மாடு எத்தனை பல்லுங்க ஐயா?
நாலு பல்லுங்க.
நாலு பல்லுங்க.
முதலீட்டு சென்னையில் வாங்கினது நாற்பத்தஞ்சுக்கு முப்பத்தையாயிரத்துக்கு கேட்குறாங்க.
ஆ ஆ
இப்போ பத்தாயிரம் தள்ளி கேட்குறாங்க.
ஓ, பத்தாயிரம் தள்ளி கேட்குறாங்க.
பத்தாயிரம் தள்ளி கேட்குறாங்க. முதல்லலாம் நாட்டு மாடு எழுபது எண்பதுக்கு விற்றது.
ஆ ஆ
நிலவரம் இல்லாதனால இப்போ இன்றைக்கி முப்பத்தஞ்சு முப்பத்தேழு கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு முப்பத்தேழு கேட்குறாங்க.
கேட்குறாங்க நாற்பது ரூபாய்க்கு கீழேனா கொடுக்கல. ஐயாயிரம் போனால் போதும், ஏற்றிட்டு போகலான்னு இருக்கிறாங்க.
ஓ, இப்போ இந்த வாரம் வந்து நம்மளுக்கு வித்தால் நட்டம்தான்.
நட்டம் தானுங்க. ஐயாயிரம் தள்ளி கேட்குறாங்க. இப்போ நாலு பல்லுங்கான குணம் நல்லா இருக்கு.
சரி சரிங்க. ஆ
அதெல்லாம் அருமையான குணம். ஆ
குட்டி என்னம்மா நீயும் மாடு மாடு வாங்குறதுக்கு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மாடு கொண்டாந்துருக்கிற பையனு தான் மாடு, பையனு தான் கொங்க மாடு பையனு.
மாடு கொண்டு வந்துருக்கிறீங்களா? சரி, உன் பேர் என்னங்கண்ணு? தரணீஸா? எத்தனாவது படிக்கிறீங்க? ஆறாவதா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இந்த வேலையை தான் செய்வீங்களா? ஆ பிடிக்குமா அதெல்லாம்? சரி,
மாடு வியாபாரம் வந்து கொங்க மாடுனா விரும்பி பிடிப்பார். கொங்க மாடுனா அவர் விரும்பி பிடிப்பார். நாலு பல்லு.
பிடிப்பார். ஆ இங்கே ஒரு நாட்டு மாடு இருக்குது. ஆ ஆ
இருபது, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, முப்பது, ஐம்பதுக்குள்ளே விற்கிது.
ஆ ஐம்பதுக்குள்ளே விற்கிதுங்க.
ஆ
ஆ இந்த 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 டைமில் வந்து சீசன் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
க டல், ரொம்ப டல்லு.
ரொம்ப டல்லு.
வியாபாரமே இல்லை, வியாபாரமே இல்லை, ரொம்ப கம்மி.
ஆ ரொம்ப கம்மியாக போகுது.
ஆமாம், நாட்டு மாடு விற்கிது முப்பது, இருபது, இருபத்தஞ்சி இப்படி தான்.
நாட்டு மாடுகள்லாங்கண்ணா இப்படி தான் விற்கிது.
ஆமாம், விற்க விற்கல இல்லை, ரொம்ப கம்மி.
பெருசாலாம் அவங்க சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவும் விற்கல. ஆ கம்மி கம்மி.
மாட்டு விலை ரொம்ப கம்மி, ரொம்ப தரக்குறைவா விற்கிது.
மக்களே, மழை வேறு வர மாதிரி இருக்குது. சந்தையில் இத்தனை மாடுகள் இருக்குது. எப்படி வந்து இன்றைக்கி சந்தை மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமந்தான். மாடுகள் நல்லா வச்சுக்கிட்டு சிரமப்பட்டுட்டு தான் போகணும்.
அண்ணா இன்றைக்கி எப்படி இருக்குது?
இன்னைக்கெல்லாம் ரொம்ப டல்லண்ணா.
இன்றைக்கி டல்லுங்க. ஆ
ரெண்டு அறுதுல நாலு அறுதுலேயே முப்பதாயிரம் போயிடுச்சு.
நாலு இடத்துலையும் முப்பதாயிரம் போயிடுச்சா?
முப்பதாயிரம் போயிடுச்சு. இன்னும் சரி ஆர்ட்ஸ் அந்த மாதிரியே தானே ரொம்ப லாஸு.
ஆட்டு சந்தை மாதிரியே தான் இதுவுமே. ஆ ஆ இது
பாரு அந்த அந்த பெரிய அருது நாலுங்க.
வெளியே இருக்குதுங்க.
அந்த பாரு அந்த வெள்ளை அருது ரெண்டு நாலு அருது.
ஆ
அதனால பணம் ஏகப்பட்ட பணம் போச்சுண்ணா.
போயிடுச்சுங்க. கொடுத்துட்டீங்களா?
ரெண்டு ரெண்டு ஜோடியில் முப்பது ரூபா பணம் போகுது.
ரெண்டு ஜோடியில் முப்பது ரூபா போயிருதுங்க. இன்றைக்கி சொல்லப்போனால் சந்தை வந்து களை கட்டி இருக்குது. பட் வியாபாரம் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பருகூர் மலை மாடுகள். அண்ணா நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் என்ன பேட்டி ஆ நாங்கள் மலையிலேருந்து, தேவர் மலையிலேருந்து பருவூர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? தேவர்மலையில் பருகூர்ல இருந்துங்க. இன்றைக்கி மலை மாடுகள் எப்படி நான் போயிட்டுருக்குது வியாபாரம்?
நல்ல வே- நல்ல விலைக்கே போச்சு.
இன்றைக்கி நல்லா விலைக்கு போயிடுச்சு. எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க நாங்கள் சந்தைக்கு?
ஒரு இருபது வருஷமாக.
இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் பேருங்கண்ணா?
குருதேவன்.
குருதேவன். நம்மளால் பிடிச்சாச்சு. நம்மளால் வந்து கொங்காடையில் பார்த்தா ஒரே நிமிஷங்க கை மாட்டிச்சு. நம்மளால் கொங்காடையில் பார்த்தவர் ஞாபகம் இருக்குதுங்களா? சரி, இன்னைக்கெல்லாம் எப்படி நான் போயிட்டு இருக்குது?
இன்றைக்கி நிலவரம் சுமாராக தான் போயிட்டுருக்குண்ணா.
சுமாராக தான் போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க, வச்சுக்கோங்க.
ஆ சரிங்கண்ணா. இன்னைக்கு எதனால கொஞ்சம் சீசன் கம்மியாக இருக்குதுங்க?
இந்த மாலை போட்டிருக்காங்களா, அதனால் சபரிமலை போகிறாங்க.
ஆ சீசன் வந்து கொஞ்சம் டல்லு தாங்க.
அதனால் கொஞ்சம் இந்த ரெண்டு மாதம் கொஞ்சம் கம்மி தான் இருக்குது. ஏதோ
அடுத்து தை மாதம் தான், தை மாதத்துக்கு மேலே தான்.
தை மாதம் மேலே தான். ஆ மேலே தான்.
சரிங்க. இன்றைக்கி வந்து இதுக்கு வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போனால் வாங்கலாமா?
வா வளர்த்துட்டு போய் போ போகலாங்க.
போகலாங்க.
ஆ நான் ஒரு பத்து மாடு எடுத்துகிட்டு வந்தேன்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? பத்து மாடு கொண்டு வந்தீங்க. எவ்வளோ முடிஞ்சு விற்றுருக்குது?
எல்லாம் விற்றாச்சு,
எல்லாமே விற்றாச்சு. ஆனால் கொஞ்சம் சீ விலை கம்மியாக கொடுத்துருக்குறீங்க.
விலை கம்மி தான். இது எங்கள் கசாப்புக்காரர் வச்சுக்கோ, பாயானை
<laughs> பாய். என்ன எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
மேட்டூருங்க.
மேட்டூர்.
மேட்டூருங்க. இங்கே அணை மேட்டூருங்களா?
ஆ மேம்,
சரி சரி சரிங்க. இன்றைக்கி எப்படி ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
மார்க்கெட்டு கொஞ்சம் சூடு தான். போன வாரத்தோடு இந்த வாரம் கொஞ்சம் சூடு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குதுங்களா? சரி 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 சரிங்க.
மாடு கம்மி, அதனால் விலை கொஞ்சம் சூடாக இருக்குது.
மாடு கம்மி. சரிங்க. எருமை மாடுகள் எல்லாமே வந்து நிறையா இருக்குது. இந்த நம்பர் போட்ட மாடுகள்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து கேரளாக்கு போகும்னு நினைக்கிறேன். மாடு ஏற்றுறதுக்கான வழிகள் பாருங்கள். ஒரு மேடு மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து மாடு ஏற்றுறாங்க.
இன்றைக்கி இன்றைக்கி ஓரளவுக்கு சந்தை வந்து சூடாகவே இருக்குது. அதாவது என்னென்னா மாடுகளோட வரத்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு வந்து வந்து மாடுகள் வந்து ரொம்ப கம்மியாக பார்த்தோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் மாடெல்லாம் இன்றைக்கி வியாபாரம் எப்படிங்க?
சுமார்னா
சுமாருங்க.
ஒரு மாதிரியாக.
எ எத்தனை வருஷமாக சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்கண்ணா?
நான் எப்போ அஞ்சு ஆறு வருஷமாக.
அஞ்சாறு வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி மாடு விற்றுச்சுங்களா இல்லை இன்னும்?
கொஞ்சம் சம்பளம்னா இன்னும்.
சரிங்க. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நாங்கள் முத்தராயம்பட்டி.
ஓ, முத்திரைக்கு மட்டும். சரிங்க. இன்றைக்கி எப்படிண்ணா சந்தை எப்படி போயிட்டுருக்குது? இந்த கயிறு வியாபாரமெல்லாம் பரவாயில்லையா இன்றைக்கி?
பரவாயில்லங்க.
பரவாயில்லைங்க. எல்லாம் இது என்னென்ன விலைங்கண்ணா இதெல்லாம்?
அது ஐம்பது ரூபாங்க சாட்டை.
சாட்டை ஐம்பது, பெல்ட் எல்லாங்கண்ணா அறுபது, மணி மணி
ஆமாங்க. பெல்ட் வந்து அறுபது ரூபா. மணி ஐம்பது ரூபா, முப்பது ரூபாங்க.
ஐம்பது முப்பது.
ஆமாங்க.
ஓ, அவ்வளோதாங்க. ஆ சரிங்க.
ஆமாங்க.
ஆனால் இப்போது ஞாயிற்றுக்கிழமை வந்து பெருசாக இந்த அளவுக்கு சந்தை வந்து கூட்டம் இருக்காது.
ஞாயிற்றுக்கிழமை பெருசாக வராதுங்க. சும்மா லைட்டாக சென்னை மாடு மட்டும் ஒரு முப்பது நாற்பது, ஆமாம், நூறு மாட்டுக்குள்ளே வருங்க.
ஆ ஆ இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளோ மாடு இருக்குங்க?
இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக வருங்க.
ஃபுல்லாக வருங்க. ஒரு ஆயிரம் மாடு பக்கமாக வருங்களா?
வரும் வரும் வருங்க வருங்க.
வருங்க. சரிங்க. எத்தனை வருஷமாக இங்கே கடை வச்சுருக்கிறீங்கண்ணா?
நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கோங்க.
முப்பத்தஞ்சு வருஷமாக இங்கே வச்சுருக்கிறீங்க. இங்கே மட்டுங்களா இல்லை எல்லா சந்தைக்கும் போவீங்களாங்கண்ணா?
நாங்கள் மோர்பாளையம் போவோங்க.
எங்கேங்கண்ணா?
மோர்பாளையம் மோர்பாளையம்.
மோர்பாளையம் போவீங்க. ரெண்டு சந்தை மட்டும்.
ஆமாங்க.
நீங்கள் சொந்த ஊருங்கண்ணா?
நான் எடப்பாடிங்க.
எடப்பாடியிலிருந்து.
ஆமாங்க.
சரிங்க. இன்றைக்கெல்லாம் உண்மையாலுமே
பப்ளிக்கே கேளுங்க அண்ணா, பப்ளிக்கே கேளுங்க.
விலை பேசுகிறது கொடுக்கறது எல்லாம் சுற்றி சுற்றி பயங்கரமாக நடக்குது.
முப்பத்தஞ்சு கேட்குறேன், முப்பத்தஞ்சு கேட்குறேன், முப்பத்தி நாலு கேட்குறேன், தகுதியுமே கேளுங்க. ஏன்னா நம்மளதெல்லாம் பப்ளிக்கு.
இந்த பக்கம் ஒரு ரவுண்டு வந்திருக்கிறோம். எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாடு ஏற்றி இருக்கிறாங்க, நிறைய மாடு ஏற்றி இருக்கிறாங்க வண்டியில். இன்னும் நிறைய மாடுகளும் இருக்குது. இந்த கன்றுக்குட்டி கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்க. ஏய் இங்க பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க கன்றுக்குட்டி. காலை நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஏ மாடு வியாபாரம்லாம் இன்றைக்கி எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு ஒரு சுமாராக விற்றுதுங்க.
இன்றைக்கி ஒரு சுமாராக விற்றுதுங்க. போன வாரத்துக்கு இந்த வாரம் எப்படிங்க?
இந்த வாரம் போன வாரத்தோட இந்த வாரம் பரவாயில்ல. போன வாரம்
இந்த வாரம் பரவாயில்லைங்க. ஆனால் போன வாரம் கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சுங்க. ஆ இப்போ நம்ம அந்தியூர் சந்தைக்கு எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க?
நாலு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
முப்பத்தஞ்சு வருஷம். நீங்கள் லோக்கல் தாங்களா? அந்தியூர் தாங்களா?
அஞ்சு ரூபா தான்.
சரிங்க. நீங்கள் வந்து பால் மாடு மட்டும் விற்பனைக்குங்களா?
பால் மாடு தான் விற்போம். பால் வளர்ப்பு மாடு தான் வாங்குவோம்.
பால் மாடு மட்டும் தான், வளர்ப்பு மாடு மட்டும் தாங்க. சரிங்க. மாடு ஆக்சுவலாக வந்து வளர்ப்பு மாடு வாங்கிட்டு போகும்போதெல்லாம் பல்லு பார்ப்பாங்க, அப்புறம் வந்து பால் கறந்து பார்ப்பாங்க, அப்புறம் ஒரு சிலர் வந்து சுழியும் பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்து தான் வந்து மாடு வந்து வாங்குவாங்க. இது அந்த ப்ராசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. போனதுக்கப்புறம் வந்து விலை பேசுவாங்க. எல்லாம் அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து மாடு என்ன விலை எப்படி அப்படின்னு சொல்லி விலையும் பேசுவாங்க. எங்கள் அந்தியூர் ஃபேமஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வெத்தலை தான். யூடியூப்பில் போடுறதுக்கு அந்தியூர் வெத்தலை, அந்தியூர் ஃபேமஸ் வெத்தலை தான். ஆ இப்போ கவுளி எவ்வளோ போயிட்டு இருக்குதுக்கா? கவுளி ஐம்பது. இன்றைக்கி அந்தியூர் சந்தையில் வியாபாரம் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்த வாரம் சந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இருந்தாலும் வந்து இன்னும் ரெண்டு மாதத்துக்கு ஆட்டு சந்தையில் கேட்ட மாதிரி தான், அதாவது வந்து தை பிறந்தா தான் இவங்களுக்கெல்லாம் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கார்த்திகை மார்கழி சீசனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாடுகளோட விலையும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நாட்டு மாடுகளே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, முப்பது ரூபா இந்த சம்திங்லேயே வந்து வாங்குற அளவுக்கு மார்க்கெட் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இனி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. அதுவரை see you, take care, bye bye, tata.